ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று சொந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அருளக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாட்டை எப்படி நாம செய்யலாம், இந்த வழிபாட்டை நாம் செய்வதனால் நமக்கு சீக்கிரத்திலேயே சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமானது அமையும் என்றே சொல்லலாம். பல பேர் இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து சொந்த வீடு சம்பந்தமான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் முன்னேற்றங்கள் கண்டுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது அனைத்தையும் சரி செய்து சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை முருகப்பெருமான் அருளுவார் என்றே சொல்லலாம். நம்மில் எல்லாருக்குமே சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற கனவு கட்டாயமாக இருக்கும். அந்த சொந்த வீடு கட்டுவதற்கு என்னிடம் ஒரு ரூபாய் கூட இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, வீடு கட்டக்கூடிய யோகமானது உங்களை தேடி வரும். செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த பதிகத்தை நாம உச்சரிப்பதனாலோ அல்லது தினம்தோறும் உச்சரிப்பதாலோ நமக்கு வரக்கூடிய யோகமானது நம்மை சீக்கிரமாக வந்து சேரும் என்றே சொல்லலாம். நம் கனவை நினைவாக்குவதற்கு விடாமுயற்சி என்பது கண்டிப்பாக தேவை. விடாமுயற்சியோடு சேர்ந்த இறை வழிபாடு நமக்கு கைமேல் பலனை தரும். சொந்த வீடு வாங்குவதற்கு யோகம் இல்லாதவர்களுக்கு கூட சொந்த வீடு கட்டுவதற்கான பாக்கியத்தை தரக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் இப்பொழுது நாம பார்க்க போறோம். இந்த பதிவின் மூலமாக கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நினைத்த கனவை அடைவதற்கு இந்த பதிகமானது நிச்சயமா உதவி செய்யும்னு சொல்லலாம். பொதுவா ஒருவருக்கு சொந்த வீடு அமைய வேண்டும் என்றால் கட்டாயமா அவருடைய ஜாதகத்துல செவ்வாயின் பலம் அதிகமாக இருக்கணும். செவ்வாயின் பலம் அதிகமாக இல்லாதவர்களும் சொந்த வீடு வாங்கலாமே, இந்த பதிகத்தை மனமுருக உச்சரித்தால் கிடைக்கும். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். இது நம் எல்லாருக்குமே அறிந்த ஒன்று. முருகப்பெருமானை மனதார வேண்டி வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நிவர்த்தி அடையும். குறிப்பா சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் சிறுவாபுரி முருகர் கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று வருவது சிறப்பு. இந்த கோவிலுக்கு சென்று அங்குள்ள சின்ன சின்ன கற்களை எடுத்து அடுக்கி வைத்து வந்தாலே போதும், கட்டாயமா அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். வீடு கட்டுவதற்கு மட்டுமல்ல, திருமணம் ஆகாதவர்கள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது போல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி தரிசனம் செய்து வந்தாலே கூடிய விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. பல பேரோட வாழ்க்கையில இந்த வேண்டுதல் நிறைவேறி இருக்கிறது என்பது நம்பிக்கைக்கு உரியதாக இருக்கு. அப்படி என்ன இந்த கோவிலில் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி முருகப்பெருமானை வழிபட்ட திருத்தலம் என்ற மிகப்பெரிய சிறப்பை கொண்டுள்ளது இந்த கோவில். முடிந்தால் ஒரு முறை சிறுவாபுரி முருகப்பெருமானை தரிசனம் செய்து இந்த திருப்புகழை பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தை வைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து காலையில் இந்த பதிகத்தை மனமுருகி உச்சரித்து சொந்த வீடு வேண்டும் என்ற வேண்டுதல்களை முருகப்பெருமானிடம் வையுங்க.
சொந்த வீடு கட்டி குடிபோகும் வரை இந்த பதிகத்தை நீங்க பாராயணம் செய்வதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. உங்களுக்கு சொந்த வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு எதுவுமே இல்லை, கையில ஒரு பைசா கூட இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை, முருக பெருமானிடம் கையேந்தி இந்த பதிகத்தை பாடி தொடர்ந்து உங்களது வழிபாட்டை வைத்து வந்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு கட்டும் யோகம் வரும் என்றே சொல்லலாம். உங்களுக்கான அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் இப்பொழுது நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஸ்லைட்லையும் கொடுத்துட்றேன்.
அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவேரும் எண்டிசையும் உளபேறு மஞ்சினனு மயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாளா புந்தி நிறை அறிவாளா உயர்தோளா பொங்கு கடல் உடனாகும் விண்டு வரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரள மணிமார்ப செம்பொனில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனிமேவு பெருமாளே.
உங்களுக்கு இந்த பாடல் படிப்பதில் சிரமம் இருந்தால் இப்பொழுது யூடியூபில் இந்த பாடலை நீங்கள் தேர்வு செய்து நீங்கள் வந்து ஒலிக்க செய்து அதை 2 முறை 3 முறையோ கேட்டு நீங்கள் வந்து அதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். தானாகவே உங்களுக்கு உச்சரிப்பு வந்துவிடும். உங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கும் வரை இந்த பதிகத்தை தினம்தோறும் உங்கள் வீட்டில் பாராயணம் செய்து கொண்டே இருங்க. சொந்த வீட்டை கட்டாமல் முருகப்பெருமானை விடுவதில்லை என்ற ஒரு குறிக்கோளோடு எம்பெருமானின் திருப்பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.